ஜெயிக்க வேண்டிய போட்டியை பஞ்சாப் கிங்ஸ் அணி தோற்பதற்கு இருபத்தோரு வயது இளம் வீரர் ஒருவர் காரணமாக இருந்துள்ளார். அவர் யார் என்பது குறித்து இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். நேற்று நடைபெற்ற பஞ்சாப் கிங்ஸ் லக்னோ ஜெயின்ஸ் இடையிலான ஐபிஎல் போட்டியில் முதலில் களமிறங்கிய லக்னோ அணி எட்டு விக்கெட்டுகளை இழந்து நூற்றி தொன்னூற்றி ஒன்பது ரன்களை குவித்தது. தொடர்ந்து களமிறங்கிய பஞ்சாப் அணி இருபது ஓவர்கள் முடிவில் ஐந்து விக்கெட்டுகளை இழந்து நூற்றி எழுபத்தி எட்டு ரன்களை மட்டுமே எடுத்தது. ஜெயிக்க வேண்டிய ஒரு போட்டியில் பஞ்சாப் அணி தோல்வியை தழுவுவதற்கு காரணமாக இருபத்தி ஓரு வயது அறிமுக வீரர் மயங்க் இருந்துள்ளார். உலகத்தரம் வாய்ந்த ஷிகர் தவான், ஜானி பேர்ஸ்டோ என இரண்டு நட்சத்திர வீரர்களும் தொடக்க முதலே பந்துகளை நாலாபுறமும் சிதறவிட்டு ரசிகர்களுக்கு விருந்து படைத்தனர். பதினோரு ஓவர்கள் வரை விக்கெட்டுகள் எதுவும் விழவில்லை. அதோடு பஞ்சாப் அணியும் விக்கெட் இழப்பின்றி நூறு ரன்களை கடந்து அசத்தியது. இதனால் வெற்றி பஞ்சாப் அணிக்குத்தான் என போட்டியை பார்த்து கொண்டிருந்த அனைவருமே நினைத்தனர். ஆனால் பனிரெண்டாவது ஓவரின் நான்காவது பந்தில் லக்னோ அணியின் இருபத்தி ஓரு வயது அறிமுக வீரர் mayank yadav வீசிய பந்து நாற்பத்தி இரண்டு ரன்களில் இருந்த ஜானி பேர்ஸ்டோவின் காவு வாங்கியது. அங்குதான் பஞ்சாப் அணியின் வீழ்ச்சியும் லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ் அணியின் எழுச்சியும் ஒரு சேர நிகழ்ந்தன. தொடர்ந்து பத்தொன்பது ரன்களில் இருந்த பிரம்சிம்ரன் சிங், ஆறு ரன்களில் இருந்த ஜிதேஷ் சர்மா ஆகியோரின் விக்கெட்டுகளையும் mayank yadav கைப்பற்றினார். அங்கு தொடங்கிய பஞ்சாபின் சரிவினை அதற்கு பிறகு யாராலும் மீட்க முடியவில்லை. இருபது ஓவர்கள் முடிவில் பஞ்சாப் அணியால் நூற்றி எழுபத்தி எட்டு ரன்களை மட்டுமே எடுக்க முடிந்தது. லக்னோ அணி இருபத்தி ஓரு ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று தனது முதல் வெற்றியினை சுவைத்தது. இந்த போட்டியில் லக்னோ அணியின் அறிமுக வீரர் mayank yadav அதிகபட்சமாக நூற்றி ஐம்பத்தி ஐந்து புள்ளி எட்டு கிலோமீட்டர் வேகத்தில் பந்து வீசி அசத்தினார். அறிமுக போட்டியில் இளம் வீரர் ஒருவரின் அதிகபட்ச சாதனையாக இது உள்ளது. காயம் காரணமாக கடந்த சீசனில் லக்னோ அணிக்காக mayank yadav ஆடவில்லை. என்றாலும் களமிறங்கிய முதல் போட்டியிலேயே பயங்கரமாக அசத்தி இருக்கிறார். தன்னுடைய முதல் ஓவரில் மயங்க் பெரிதாக எந்த ஒரு மாயாஜாலத்தையும் செய்யவில்லை. ஆனாலும் அவரின் வேகம் அசாத்தியமாக இருந்தது. தான் வீசிய இருபத்தி நான்கு பந்துகளில் ஒன்பது பந்துகளை நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் மயங்க் வீசியிருந்தார். அதில் ஒரு டெலிவரி நூற்றி ஐம்பத்தி ஐந்து புள்ளி எட்டு கிலோமீட்டர். நடப்பு சீசனின் அதிவேகமான பந்து அதுதான். அவர் வீசியதிலேயே மெதுவான பந்தின் வேகம் நூற்றி நாற்பத்தி ஒரு கிலோமீட்டர். வேகம் மட்டுமின்றி லைன் அண்ட் லென்த்திலும் மயங்க் நன்றாக பந்து வீசுகிறார். இதனால்தான் பேர்ஸ்டோ போன்ற தலை சிறந்த பேட்ஸ்மேன்களால் கூட அவரின் பந்தை அடித்து ஆட முடியவில்லை. இதுவரையிலான ஐபிஎல் தொடரில் ஆஸ்திரேலியாவின் ஷான் டைன் நூற்றி ஐம்பத்தி ஏழு புள்ளி ஏழு ஒன்று கிலோமீட்டர் வேகத்திலும், நியூசிலாந்தின் லோகி ஃபெர்குசன் நூற்றி ஐம்பத்தி ஏழு புள்ளி மூன்று கிலோமீட்டர் வேகத்திலும், இந்தியாவின் உம்ரான் மாலிக் நூற்றி ஐம்பத்தி ஏழு கிலோமீட்டர் வேகத்திலும், தென்னாப்பிரிக்காவின் ஆண்ட்ரிச் நோட்ஜே நூற்றி ஐம்பத்தி ஆறு புள்ளி இரண்டு கிலோமீட்டர் வேகத்திலும் பந்து வீசி சாதனை படைத்துள்ளனர். தற்போது நூற்றி ஐம்பத்தி ஐந்து புள்ளி எட்டு கிலோமீட்டர் வேகத்தில் பந்து வீசி இந்த பட்டியலில் ஐந்தாவது வீரராக மயங்க் யாதவும் இணைந்திருக்கிறார்.
டெல்லியை சேர்ந்த mayank yadav உள்ளூர் கிரிக்கெட்டில் டெல்லி அணிக்காக தற்போது விளையாடி வருகிறார். அவர் இதுவரை ஐம்பத்தி ஓரு விக்கெட்டுகளை கைப்பற்றியிருக்கிறார். இது மட்டுமின்றி தியோடர் டிராபி போட்டியிலும் வட பிராந்திய அணிக்காக ஆடி அந்த தொடரின் அதிக விக்கெட்டுகளை வீழ்த்திய பந்துவீச்சாளர்கள் பட்டியலில் இரண்டாவது இடத்தினை பிடித்து அசத்தினார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஐபிஎல் தொடருக்கு முன்னதாக நடந்த ஏலத்தில் லக்னோ அணி இதுவரை அடிப்படை விலையான ரூபாய் இருபது லட்சத்துக்கு வாங்கியது. லக்னோ அணியின் தேர்வுக்கு நியாயம் சேர்ப்பது போல மயங்கின் பந்துவீச்சு அட்டகாசமாக உள்ளது. இவரின் வேகத்தை பார்த்த ரசிகர்கள் mayank yadav இந்திய அணிக்காக ஆடும் தூரம் தொலைவில் இல்லை, இவரின் வேகம் அசாத்தியமாக உள்ளது, இந்திய அணியின் அடுத்த பும்ரா இவர்தான் என வெகுவாக அவரை பாராட்டி வருகின்றனர். அதோடு கூகுளிலும் mayank yadav குறித்து ரசிகர்கள் போட்டி போட்டு தேடி வருகின்றனர். இதனால் வரும் நாட்களில் mayank yadav மேலும் பல உயரங்களை தொடுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.